Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கடந்த ஒரு ஒரு ரெண்டு மாதமாகவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, ட்ரம்ப் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விடாப்பிடியாக கேட்டுக்கிட்டு இருந்த அமைதிக்கான நோபல் பரிசு அப்படின்றது அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பட் ட்ரம்ப் தான் என்னதான் அடம் பிடிச்சாலும் சரி, குட்டிக்காரனை அடித்து பார்த்தாலும் சரி, நான் வந்துட்டு ஏழு உலகப் போர்களை வந்துட்டு நிப்பாட்டியிருக்கேன், அது மட்டும் நான் நிப்பாட்டாமல் இருந்திருந்தேன் அப்படின்னா அது வந்துட்டு மூணாவது நாலாவது அஞ்சாவது ஆறாவதுன்னு சொல்லிட்டு உலகப் போராக கன்வெர்ட் ஆகிடுக்கும். ஆனால் அது வந்துட்டு நான் நிப்பாட்டியிருக்கேன். இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்துட்டு நீங்கள் அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும்னா பெருமைப்படணும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா என்னென்னமோ பேசி பார்த்தாரு, உருட்டி பார்த்தாரு, மன்றாடி பார்த்தாரு. பட் அதை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நோபல் குழு இருக்காங்க இல்லையா, அவங்க காதுலயே வாங்கிக்கல அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு பதிலாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வெனிசுலாவை சேர்ந்த அரசியல்வாதியான Maria corina Machado அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தருக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக சொன்னோம் அப்படின்னா வெனிசுலாவில் நடந்துட்டு வரக்கூடிய மக்கள் மக்களாட்சிக்கு எதிரான ஆட்சி, அதை தாண்டி வந்துட்டு சர்வாதிகார ஆட்சி இருக்கு இல்லையா, எக்ஸாக்ட்லி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ட்ரம்ப் அமெரிக்காவை வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரோ, அமெரிக்காலையும் உலக நாடுகளையும் என்ன மாதிரியான இம்சைகளை கொடுத்துக்கிட்டு இருக்காரோ அதே மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வெனிசுலாவில் அதை அதனுடைய அதிபராக இருக்கக்கூடியவர் அந்நாட்டு மக்களுக்கே வந்துட்டு பார்த்தோம்னா எக்கச்சக்கமான குடைச்சல்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு எதிராக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து பல வருஷங்களாக போராடி அவங்களுடைய உயிருக்கு வந்துட்டு ஆபத்து, வெனிசுலால இருந்தால் கொல்லப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சும் கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய நாட்டையும் நாட்டு மக்களையும் நான் விட்டுட்டு போக மாட்டேன். ஸோ இங்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த சோசியலிச ஆட்சி அப்படின்றது இருக்கு இல்லையா, அது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு மக்களாட்சி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களுக்கு மேலே போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய மரியாக்கு தான் இந்த வருஷத்துக்கான அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ யார் இந்த Maria corina Machado, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய பின்னணி என்ன, எதனால ட்ரம்ப்புக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா யார் இந்த Maria corina Machado அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபேமிலியோட சேர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்க டீனேஜ்ல இருந்தே இந்த சமூக வேலைகள் அப்படின்றது இருப்பாங்க இல்லையா, அந்த சமூக செயற்பாட்டாளர்கள், ஆர்வலர்கள்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சொசைட்டி மேலே ஒரு லவ் வந்துட்டு அவங்களுக்கு வருது. அதனால வந்துட்டு ஒரு சோசியல் ஒர்க்கராக தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய ஜேர்னி அப்படின்றத தொடங்குறாங்க. என்னதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் வந்துட்டு அவங்க தீவிர அரசியலில் இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி பத்துல தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்க நேரடியாக அந்த அரசியல் அப்படின்றதுக்கு வராங்க.
அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினாலு வரைக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எம்பி ஆகுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த நாடாளுமன்றத்தில் எம்பி ஆனதுக்கு அப்புறமா வந்துட்டு அந்த நாட்டில் ஒரு சர்வாதிகார ஆட்சியாளர் இருக்காரு அப்படின்னு வந்துட்டு சொல்கிறோம் இல்லையா, நிக்கோலஸ் மதுரே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நிக்கோலஸ் மதுரோ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சர்வாதிகாரத்தினுடைய உச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டு எக்கச்சக்கமாக அநீதி, ஊழல் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு பண்றாப்புல. இதனால மரியா என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவர் ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்தணும், அவரை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆட்சியை விட்டு கீழே இறக்கணும், மக்களுக்கு வந்துட்டு எல்லாமே நல்லபடியாக கிடைக்கணும், சுகாதாரமாக இருந்தாலும் சரி, கல்வி, மருத்துவம், இந்த மாதிரியான விஷயங்கள், அடிப்படை விஷயங்கள் மக்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நிக்கோலஸ் மதுரோ இருக்கார் இல்லையா, அவர் மேலே வந்துட்டு வெறுப்பு அப்படின்றது மக்களுக்கு ஏற்படுது. எந்த நாடாக இருந்தாலுமே, அது இந்தியாவாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, இல்லை எங்கேயா இருந்தாலும், எந்த நாடாக இருந்தாலும், எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தொடர்ச்சியான ஒரு ஆட்சி அப்படின்றது இருந்துச்சுன்னா அது மேலே ஒரு சலிப்பு, அது மேலே ஒரு குறை அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருமே ஒரு சலிப்பு தட்டிடும். அதுக்கப்புறமா ஆட்சி மாற்றம் அப்படின்றத விரும்புவாங்க. எக்ஸாம்பிளுக்கு தமிழ்நாட்டில் கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ வந்துட்டு ஒரு பத்து வருஷம் தொடர்ந்து இருந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறமா கண்டிப்பாக ஒரு ஆட்சி மாற்றம் அப்படின்றது உருவாகும். ஸோ அது வந்துட்டு மக்களுடைய இயல்பான மனநிலை அப்படின்னே சொல்லலாம். ஸோ வெனிசுலால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் எலெக்ஷன்ல அந்த மாதிரி ஒரு மனநிலை அப்படின்றது வந்துட்டு அடிக்குது. ஸோ மரியா கொரினா மச்சடோ தான் வந்துட்டு இந்த டைம் எலெக்ஷன்ல ஜெயிச்சு கண்டிப்பாக வெனிசுலாவுடைய அதிபர் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்ப்போட இருக்கும்போது அவங்களுக்கு அடுத்தடுத்து தடைக்கு மேலே தடை அப்படின்றத நிக்கோலஸ் மதுரோ வந்துட்டு விதிக்கிறார். அங்கே பேசக்கூடாது, இங்கே பேசக்கூடாது, அங்கே பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மீறி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்க அறிவிக்கப்படாத இடங்கள்லாம் பிரச்சாரம் பண்றாங்க. எப்படியும் மரியாதை ஜெயிக்க போறாங்க அப்படின்றது தெரிஞ்சதுனால நிக்கோலஸ் அவங்கள தேர்தலில் நிற்கிறதுக்கே தடை பண்றாரு அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி எலெக்ஷன்லாம் நடந்தாலும் எதிர்கட்சி சார்பில் நிப்பாட்டப்பட்டவர் தான் ஜெயிச்சவர் அப்படின்னு சொல்லி உலக நாடுகள்ல இருந்து பல ஆணையங்களும் எதிர்கட்சியை சேர்ந்தவர் அங்கீகரிச்சாலும் வெனிசுலா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த நாட்டு சட்டத்திட்டத்தின்படி நிக்கோலஸ் மதுரோ தான் மறுபடியும் அதிபராகிறாரு. ஸோ அப்படி அவர் அதிபர் ஆனதுக்கு அப்புறமா மரியாவினுடைய உயிருக்கு இன்னும் எக்கச்சக்கமான அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்றதுனால தொடர்ந்து தலைமறைவா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பொது வெளியில அதிகமா வெளியே வராம தொடர்ந்து தலைமறைவா இருந்து தன்னுடைய மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வெனிசுலா மக்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு விடியல் வரணும், வெளிச்சம் வரணும் அப்படின்னு சொல்லி போராடக்கூடிய மரியா கொரினா மசடோக்கு தான் இந்த டைம் அமைதிக்கான நோபல் பரிசு அப்படின்றது அறிவிக்கப்பட்டிருக்கு. பலருமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மரியா இருக்காங்க இல்லையா, இதுக்கு எலிஜிபிள் தான். ஏன்னா யாரா இருந்தாலுமே வந்துட்டு உயிருக்கு ஆபத்து அப்படின்னும் போது அதுல இருந்து ஒதுங்கிடுவாங்க, இல்லைன்னா அந்த நாட்டை விட்டு வேற ஒரு நாட்டுக்கு போயிடுவாங்க. பட் மரியா தொடர்ந்து வெனிசுலாக்காக போராடிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த விருதின் மூலியமா அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுறாங்க. வழக்கம் போல நம்ம தலைவர் ட்ரம்ப் பார்த்தோம் அப்படின்னா நீங்க அமைதிக்கான நோபல் பரிசை கொடுங்கன்னா அதுலயும் அரசியலை உட்புகுத்திட்டீங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனத்தை வச்சாலும் கூட நோபல் கமிட்டி பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதிக்கு முன்னாடியே பரிந்துரை அப்படின்றது வந்திருக்கணும். ஆனால் நீங்கள் நிறுத்தினன்னு சொன்ன ஏழு போருமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நடந்ததோ இல்லை அந்த போரினுடைய வீரியம் உச்சத்துக்கு போனதோ ஜனவரி மாதத்துக்கு அப்புறமா தான். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பரிந்துரையும் ஜனவரிக்கு முன்னாடி வரல, நீங்கள் நிறுத்தினதா சொன்ன போரும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜனவரிக்கு முன்னாடி நிறுத்தப்படல, அதனுடைய வீரியங்கள் இன்னும் எச்சாயிட்டு தான் போகுது. அதனால ட்ரம்ப் அவர்களே இந்த டைம் உங்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடையாது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்புக்கு நாமத்தை போட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி அமைதிக்கான நோபல் பரிசு வின் பண்ணியிருக்கக்கூடிய மரியா கொரினா மச்சடோக்கு நம்ம சேனல் மூலியமா ரொம்ப பெரிய விஷஸ் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். நாளைக்கு பார்க்கலாம். Tata, bye bye.